வணக்கம். வேர்ட்பிரஸில் போஸ்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த போஸ்ட்டில் நம்ம இப்போ ஆட் போஸ்ட்டில் நம்ம எப்படி வந்து டெக்ஸ்டெல்லாம் ஆட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ அதுக்கு ஆட் போஸ்ட்னு கிளிக் பண்ண உடனேவும் இங்கே வந்து உங்களுக்கு இந்த போஸ்ட் சம்மந்தமானது ஓப்பன் ஆகும். அப்படி ஓப்பன் ஆனவுடனே அதில் பிளாக்ஸு, அப்புறம் வந்து டைட்டிலு இப்படிலாம் இருக்கும். அந்த ஏரியாவில் நம்ம எப்படி வந்து இது பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ நார்மலாக ஒவ்வொரு தீமுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதில் ஒரு சில தீமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்போது அதில் வந்து type to choose a block அப்படின்னு சொல்லியிருக்கும். டு சூஸ் ஏ பிளாக் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இதுக்குள்ளே நீங்கள் ஏதாவது டைப் பண்ணால் டைப் பண்ணிக்கங்க. இப்படி பார் போட்டிருந்தா அல்லது நீங்கள் சூஸ் ஏ பிளாக். இப்படி சூஸ் ஏ பிளாக்ங்கிறதுக்கு இந்த ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணால் ஒரு சில பிளாக்ஸ் வந்து இங்கே இருக்கும். இங்கே சர்ச் கொடுத்து நம்ம எடுத்துக்கணும் எடுத்துக்கலாம் இங்கேயும். இல்லைன்னா இங்கே பெரிய ப்ளஸ் இருக்கும், இதில் போய் நம்ம வந்து பிளாக்ஸ் வந்து எடுக்கலாம். இந்த பிளாக்ஸுங்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து பேராகிராஃப் இருக்குன்னா இந்த இதை எடுத்து நீங்கள் இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணீங்க அப்படின்னா பேராகிராஃப் சம்மந்தமாக டைப் பண்ண முடியும். பேராகிராஃப்னா ஒரு லைன் இல்லாமல் நிறைய லைன் டைப் பண்ணுறது. இது ஏற்கனவே பேராகிராஃப் தான் டிஃபால்ட்டாக இருக்கும் இந்த பிளாக்ஸ் அப்படிங்கிற ஏரியா. இப்போ இதுக்குள்ளே வந்து இது வந்து ஹெட்டிங் அப்படின்னா ஹெட்டிங் வரும், டைட்டில் வரும். இப்போ உதாரணத்துக்கு நான் இதை எடுத்து நான் இங்கே இப்படி இன்சர்ட் பண்ணுறேன், இழுத்து போட்டோன்னா இப்படி வந்துடும். வந்த உடனே ஹெட்டிங் இருக்குதா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த ஹெட்டிங்கில் போய் நம்ம டைப் பண்ணும்போது அதே மாதிரி ஹெட்டிங் மாதிரியே வந்துக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஹெட்டிங் ஒன் அப்படின்னு வச்சுக்கிறேன். இந்த ஹெட்டிங் ஒன்று வச்சுட்டு இதை வச்சிடறோம். இதில் வந்து ஹெட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ணால் சூஸ் பண்ணிக்கலாம். ஹெட்டிங் வந்து எப்படி வரணும், பெருசாக வரணுமா சிறுசாக வரணுமா. ஸோ இந்த பிளாக் சம்மந்தமானதை எடுத்துக்கிறது. சரிங்களா? இதில் அலைன்மெண்ட் மாற்றுறது, இது போல்ட்னஸ் பண்ணுறது, இதை வந்து இன்னும் திக்னஸாக பண்ணுறதா, இது வந்து இட்டாலிக் பண்ணி கொடுக்குறது ஃபாண்ட்டை, இது வந்து லிங்க் கொடுக்குறது, இது வந்து இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஹெட்டிங்கில் இருக்கக்கூடிய இதில் வந்து ஃபுட் நோட் கொடுக்குறது. ஃபுட் நோட்ஸ் அப்படிங்கிறது நமக்கு நோட்ஸ் நோட்ஸ் எழுதுகிற மாதிரி. இப்போ கே இது இருக்குதா, அப்போது நோட்ஸ் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டுக்கிறேன். சும்மா போட்டு இது என் இந்த இது மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி அதை போட்டுக்கலையே, அதுக்கு வந்து ஏறும் கீழே என்ட்ரு அடிச்சுக்கோன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் என்ட்ரு அடிச்சிங்கன்னா அடுத்தது இப்போ மேலே ஒன்று இருக்குதா, நோட்ஸ் டூ என்ட்ரு அடிக்கிறீங்க, நோட்ஸ் த்ரீ. இப்படி நீங்கள் வந்து ஃபுட் நோட்ஸ் வந்து போட்டு போட்டு அப்படின்னு ஃபுல்லாக போட்டு வச்சுக்கிறது. இதுதான் ஃபுட் நோட்ஸ் கொடுக்குறது அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் வந்து இதில் வந்து ஆட் பண்ண முடியும். இப்போ ஹெட்டிங் போட்டோமா, அடுத்து லிஸ்ட்டு லிஸ்ட்டு நீங்கள் எடுத்து இப்படி இழுத்து போட்டிங்கன்னா இது கீழே வந்துடும். ஸோ இதில் போய் லிஸ்ட்டு வந்து போட்டுக்கலாம். லிஸ்ட்டில் வந்து லிஸ்ட்டு ஒன்று சிம்பிளாக ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு ஒன், அப்புறம் அப்படி என்ட்ரு அடிச்சிங்கன்னா அடுத்து புளி புளியாக வரும். அதில் வந்து டைகர் அப்படின்னு அடிச்சுக்கிறேன், அப்புறம் லயன் அப்படின்னு சொல்லி அடிக்கிறேன். இப்படி நம்ம வந்து லிஸ்ட்டை வந்து வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் பேராகிராஃப் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இப்படி இழுத்து போட்டிங்கன்னா பேராகிராஃப் வரும். அந்த பேராகிராஃபில் போய் ஏற்கனவே இருந்துச்சு இல்லையா, அந்த பேராகிராஃப் டைப் ஆர் பிளாக்னு சொல்லிட்டு அதில் வந்து வரும். இதில் நீங்கள் வந்து இப்படி நிறைய டைப் பண்ணலாம்.
இது பேராகிராஃப் பண்ணி என்டர் அடிச்சு என்டர் அடிக்க அப்படியே பேராகிராஃப் வந்துட்டே இருக்கும். இதுக்குள்ளே வந்து இது டேபிள்ஸு. இப்படி இழுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு டேபிளில் வந்து எத்தனை டேபிள் வேணும்னு கேட்கும். இப்போ ரெண்டு ரெண்டு இருக்குதா, நான் வந்து ரெண்டு காலம் ரெண்டு இருக்குது, அதுக்கப்புறம் ரோ கவுண்ட் இருக்குது. நம்ம வந்து காலம்ங்கிறது இப்படி வித்து வைஸில் போடுது, ரோங்கிறது ஹைட் வைஸில் வருது. நம்ம காலம் வந்து ஒரு அஞ்சு வைக்கிறேன். அஞ்சு வச்சுட்டு கிரியேட் டேபிள் கொடுத்தோம்னா உங்களுக்கு இப்படி வந்துச்சா. இதுக்குள்ளே போய் நீங்கள் வந்து இங்கே நீங்கள் மார்க், அப்புறம் நேம், அப்புறம் லிஸ்ட்டு, கேட்டகரி, இப்படி நீங்கள் ஏதாவது ஒன்று டைப் பண்ணிக்கலாம். இப்படி டைப் பண்ணிட்டு அது கீழே வந்து நீங்கள் வந்து நம்பர்ஸ் போட்டுக்கிறீங்க. உங்களுக்கு டேபிள்ஸ் வந்து என்ன வேணுமோ அதை. இப்போ ஸ்டூடெண்ட்ஸோட நேம் போட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க சப்ஜெக்ட் போட்டு கூட நீங்கள் என்ன பண்ண முடியும், பண்ண முடியும். டேபிள்ஸ் இப்போ ரெண்டு போட்டுக்கிறேன்னா இது நீங்கள் இப்போ இதில் என்ன போட்டுருக்குது, டேபிள் இருக்குதா, இதில் வந்து என்ன இருக்குது, எடிட் டேபிள் இருக்கு இல்லையா. இந்த எடிட் டேபிள் கிளிக் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு நம்மளுக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லி பார்க்கலாம். Insert row before or row after. இப்போ ரோ பிஃபோர்னு கொடுத்தா இதுக்கு முன்னாடி வரும். இப்போ இதில் வச்சுக்கிட்டு நான் இன்சர்ட் ரோ ஆஃப்டர்னு கொடுத்தேன்னா இதுக்கப்புறம் ஒரு ரோ வரும். இப்போ நம்ம இந்த இடத்துல போய் நீங்கள் சப்ஜெக்ட்னு போட்டிங்கன்னா இங்கே வந்து தமிழ், அப்புறம் இங்கிலீஷ், மேக்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இது பண்ணிடுறோம். அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணுறோமோ டைப் பண்ணி இப்படி நம்ம டேபிள்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணி டேபிளை யூஸ் பண்ணி நம்ம இது பண்ணுறதுக்கு தான் அந்த டேபிள்ஸ்ங்கிறது இருக்குது. சரிங்களா? அப்புறம் இது என்ன போட்டுக்கிறோம், பேஜினேட். இது வந்து பிரிக்கிறதுக்காக ஒரு பேஜினேஷன் வந்து பிரிக்கிறது. இங்கேயே படம் ஒன்று ஒன்று காமிக்கும் உங்களுக்கு. இது மேலே வச்சிங்கன்னா, மவுஸில் வச்சிங்கன்னா இந்த பிக்சர் வந்து தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மேட்டட் அப்படின்னா அது எப்படி இருக்க போகுது, add text that respect your spacing and table and also allow styling, அதெல்லாம் வந்து கொடுக்கணும் இது இதை வச்சோம்னா. ஸோ இதை எடுத்து இப்படி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் என்ன நீங்கள் வேணுமோ வெரைட்டி ஆஃப் பெர்ஃபார்மட் டெக்ஸ்ட்டு அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இதை அப்படியே டைப் பண்ணுவோம், வெரைட்டியை பெர்ஃபார்மடு ஸோ டெக்ஸ்ட்னு போட்டு இதை போல்டு நீங்கள் பண்ணணும்னா இப்போ கிளிக் பண்ணிட்டு போல்டு இட்டாலிக். ஸோ இது வேண்டாம் எனக்கு அப்படின்னு தோன்ற மாதிரி இருந்ததுன்னா, இப்போ ஏதாவது ஒன்று வேண்டாம் அப்படின்னு தோன்ற மாதிரி இருந்ததுன்னா நம்ம இந்த மூணு டாட் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணி கீழே டிலீட்னு இருக்கும். அது டிலீட் பண்ணிங்கன்னா இது வேண்டாம்னா போயிடும், ரிமூவ் பண்ணிடலாம். எனக்கு இது வந்து இன்னும் மேலே வேணும் அப்படின்னா இந்த கை இந்த இடத்துல இந்த மாதிரி ஆறு டாட் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணி இப்படி நீங்கள் மூவ் பண்ணி மேலே வச்சுக்கலாம். இப்படி வச்சிங்கன்னா மேலே வந்துடும்.
சரிங்களா? ஸோ புதுசாக ஒன்று நான் ஆட் பண்ணணும், ஒரு பிளாக் ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இது வச்சுட்டு இந்த ப்ளஸ் இங்கே இருக்குல்ல, இதில் போய் எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒவ்வொன்றும் அது மாதிரி தான். இது ஸ்மார்ட் ஸ்லைடர் அப்படின்னா இது வந்து ஸ்லைடர் வரக்கூடியது. இப்போ இதில் போய்ட்டு செலக்ட் ஸ்லைடர், என்ன ஸ்லைடர் வேணும் அப்படின்னு செலக்ட் பண்ணும்போது எனக்கு இந்த ஸ்லைடர் வேணும், இந்த ஸ்லைடர் வேணுமா, இதை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு அதை இன்செர்ட் கொடுத்துட்றேன். இன்செர்ட் கொடுத்தாச்சுன்னா அது இங்கே வந்து வந்துடும். இது இப்போ ரன் ஆகும் உங்களுக்கு. இப்போ இதை சே பப்ளிஷ் கொடுத்தோம்னா நமக்கு இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து இப்போ டைட்டில் வைக்கல இல்லையா, நம்ம என்ன பண்ணலாம், சும்மா டெஸ்ட் பேஜ் டெஸ்ட் போஸ்ட் அப்படின்னு வச்சுட்டு நான் பப்ளிஷ் கொடுத்துட்றேன். பப்ளிஷ் கொடுத்த உடனேவும் இது சேவ் ஆகிக்கும். சேவ் ஆகிட்டு இதை கிளிக் பண்ணோம்னா இங்கே வந்து ஓப்பன் ஆகும். இப்போ ஓப்பன் ஆகும்போது நம்ம போட்ட எல்லாத்துக்குமே லிஸ்ட்டெல்லாம் எல்லாமே வருதா, இங்கே ஸ்லைடர் வந்துச்சு. இதுக்குள்ளே நம்ம வந்து ஸ்லைடர் போட்டுக்கலாம். இப்போ இது மாதிரி நம்ம வந்து ஒரு பேஜை வந்து உருவாக்க முடியும். இந்த லீவ் கமெண்ட்ஸ் டிஃபால்ட்டாக அதில் இருக்கிறது. நம்ம கமெண்ட் போட்டோம்னா கமெண்ட்ஸ் வந்து உள்ளே வந்து வரும். இப்போ போஸ்ட் கமெண்ட்ஸ்னால் ஹாய் சூப்பர் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் நம்ம போஸ்ட்டை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணாங்கன்னா அந்த போஸ்ட்டு வந்து உங்களுக்கு இப்படி பேர்லாம் வந்து டிஸ்பிளே ஆகும். இப்போ நானே இது பண்ணிக்கிறதுனால அந்த அட்மின் பேரையே போட்டு இங்கே வந்து வருது. சரிங்களா? இது வேறு ஒரு யூஸர் போட்டாங்கன்னா அவங்களோட பேரில் வந்து வரும். இப்படி நீங்கள் வந்து இந்த பிளாக்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து இங்கே ஆட் பண்ணக்கூடிய வேலையை செய்யணும். அப்போ உங்களுக்கு இது தெரியாதப்போ என்ன பண்ணிடுவீங்க, நீங்கள் திடீர்னு இப்படி கை வச்சுட்டு ஒரு பதட்டத்தில் இப்படின்னு இழுத்து போட்டு விட்ருவீங்க. ஐயோ என்னமோ ஆகிப்போச்சு என்னமோ ஆகிப்போச்சுன்னு பதட்டமாக இருக்கும். அப்படி பதட்டப்படாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த டுட்டோரியல் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்படி இதில் நீங்கள் என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இமேஜின் இருக்கா, இப்போ இந்த இமேஜுங்கிற பிளாக்கை தூக்கி இப்படி உள்ளே போட்டு இதுக்குள்ளே நம்ம வந்து இமேஜஸ் வந்து ஆட் பண்ணலாம். இந்த மீடியா லைப்ரரி அப்படிங்கிறது நாம் இங்கே அப்லோட் பண்ணுறக்கூடிய ஃபைல்லாம் வந்து இந்த மீடியா லைப்ரரியில் வந்து இருக்கும். அப்படி ஏற்கனவே இருக்கிற இமேஜ் எடுக்கணும் அப்படின்னா நம்ம மீடியா லைப்ரரிக்கு போனால் போதும். புதுசாக போய் அப்லோட் பண்ணணும் அப்படின்னா இந்த அப்லோட்ஸில் போய் செலக்ட் ஃபைல்ஸ் கொடுத்து உங்களுடைய சிஸ்டத்தில் எந்த இடத்துல வந்து இமேஜஸ் வச்சுருக்கீங்களோ அந்த இமேஜஸ் ஃபோல்டருக்கு போய் நீங்கள் என்ன பண்ணணும், எடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து பிக்சர்ஸுங்கிற டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய இதுக்குள்ளே ஏதாவது இமேஜ் இருக்கா, இப்போ சாம்பிள் பிக்சர்ஸ்ன்னு இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கிறேன். இதை கிளிக் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்துட்றேன். கொடுத்த உடனே மீடியா லைப்ரரிக்கு வந்துடும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்குவோம். ஸோ அப்லோட்ஸ்னு கொடுத்தாலும் இங்கே வந்து தான் போகும். அப்போது இமேஜ் இருந்துச்சுன்னா நம்ம மீடியா லைப்ரரி எடுத்துக்க போகிறோம். இமேஜ் இல்லைன்னா நம்ம இதில் போய் எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ இது இருக்குன்னா இதை கிளிக் பண்ணி நான் செலக்ட் கொடுத்துட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், இங்கே வந்து அந்த பிக்சர் வந்து வந்துடும். இப்படி பிக்சர் வந்த உடனேவும் நம்ம இது மாதிரி எத்தனை பிக்சர் வேணாலும் போட்டுக்கலாம். சரிங்களா? இதுலேயே வந்து கேலரின்னு சொல்லி இருக்கும். இதுதான் இதுதான் கேலரி. இப்போ மல்டிபிள் இமேஜ் போடணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு நிறைய இமேஜ் போடணும், ஒரு கேலரிக்குள்ள வேணும் அப்படின்னா இது அது இதே மாதிரி கேட்கும், அப்லோட் கேட்கும், இல்லை மீடியா லைப்ரரி கேட்கும். நான் மீடியா லைப்ரரி கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன், ஏற்கனவே இருக்கிற இமேஜஸ் எல்லாம் இப்படி செலக்ட் பண்ணிக்கிறேன். டிக் பண்ண டிக் பண்ண வரிசையாக வந்துடும். எத்தனை இமேஜ் வேணுமோ அத்தனை இமேஜை பூராத்தையும் கிளிக் பண்ணி அதை வந்து அப்படியே கொடுத்துறேன், க்ரியேட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு இன்சர்ட் கேலரி அப்படின்னு கொடுத்தோடனேவும் ஆட்டோமேட்டிக்காக அந்த கேலரி வந்து ஃபுல்லாக இன்சர்ட் ஆகிடும். வந்துருச்சு அவங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும். அப்படியே பார்க்குறதுக்கு நீட்டாக.
இதை வந்து நீங்கள் இப்போ சேவ் கொடுத்துட்டீங்க போய் பார்த்தீங்கன்னா சிங்கிள் இமேஜாக போட்டதும் இருக்கும், மல்டிபிள் இமேஜாக போட்டு கேலரி பண்ணதும் இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? இப்போ சிங்கிள் இமேஜாக போட்டது அந்த பேஜ் சைஸ் தகுந்த மாதிரி வந்துச்சு. நம்ம சிறுசு பண்ண பண்ணிக்க முடியும். கண்ட டெக்ஸ்ட் எதுவுமே வைக்காதனால, இந்த இடத்துல டெக்ஸ்ட் எதுவுமே வைக்காதனால பெருசாக வந்துருக்குது. டெக்ஸ்ட் வைக்கிற மாதிரி போட்டோம்னா சிறுசாக வந்து வந்து வரும். சரிங்களா? இதெல்லாம் வந்து கேலரியாக இருக்கிறதுனால அந்த கேலரிக்குள்ளே என்னென்ன சைஸ் இருக்குமோ இமேஜ் சைஸ் மாதிரி மாறிடுச்சு. மூணு இமேஜ் இருக்கிறது ஒரே மாதிரி சைஸ் வந்துருச்சு. ரெண்டு இமேஜ் இருக்கிறது அந்த ஈக்குவல் வித்தை வந்து கான்ஃபர்மேஸ் பண்ணி எடுத்து வந்துடுது. இதுதான் வந்து கேலரி போடுறது, இது போடுறது. அதே இது வந்து பேராகிராஃப் பார்த்தீங்க, இமேஜ் பார்த்தாச்சு. ஏன்னா மேக்ஸிமம் இமேஜ் போடுவோம், கேலரி போடுவோம், ஸ்லைடர் வந்து போடுவோம். இந்த ஸ்லைடர் எங்கே ஒர்க் பண்ணுறதுங்கிறத அப்புறமா சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் இதில் போட்டோமா, இது வந்து அதுக்கப்புறம் கேலரி ஆடியோ ஏதாவது சவுண்ட்ஸ் போடணுன்னா சவுண்ட்ஸ் ஆட் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் வீடியோ போடணுன்னா வீடியோ போட்டுக்கிறது. இந்த வீடியோங்கிறத கிளிக் பண்ணும்போது நமக்கு வீடியோ எடுத்து இங்கே வச்சு போட்டுறீங்க. வீடியோ போட்ட உடனே என்ன பண்ணுவோம், செலக்ட் ஸ்லைடர் தான் கேட்கும். ஸ்மார்ட் ஸ்லைடர் போட்டோன்னா அப்படி தான் மாற்றி எதாவது எடுத்துருவோம். அப்புறம் என்ன பண்ணிக்கலாம், அப்படி கிளிக் பண்ணி டெலிட் கொடுத்தாச்சுன்னா அது போயிடும். இப்போது இங்கேருந்து வீடியோ, இங்கேருந்து video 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 இங்கே இருக்கு, டக்குன்னு தெரிய மாட்டேங்குதா? இந்த வீடியோ எடுத்து இங்கே வந்து இது பண்ணிடுறோம். பண்ணிட்டோம்னா இதுலேயும் வந்து அப்லோடு கேட்கும், அப்லோட் வீடியோ கேட்கும். அதுக்கப்புறம் மீடியா இருக்கான்னு கேட்கும், இன்சர்ட் ஃப்ரம் யூஆர்எல் கேட்கும். இப்போ வீடியோ போடுற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா மீடியா லைப்ரரியில் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம்னா எடுத்துக்கலாம். இப்போ வீடியோ எதாவது இருக்கா இருக்கான்னு பார்க்கணும். இங்கே இருந்துச்சு ஒன்று, போய் பார்ப்போம். டி கோலத்தில் இப்படி உங்களோட லோக்கலில் நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்கன்னு பார்த்து அதுக்குள்ளே போயிருக்கான்னு பார்க்கணும். இதில் போய் ஜோதிடம் அதில் போயிட்டு ஏதோ ஒரு வீடியோ, ஆ இப்போ ஆண் குழந்தை பெண் குழந்தை பிறக்க காரணம் இருக்குது இருக்குது. இதை நான் கிளிக் பண்ணுறேன். இந்த வீடியோவை கிளிக் பண்ண உடனேவோ இந்த வீடியோ வந்து இங்கே வந்துருச்சு. Very good. So அந்த வீடியோங்கிற ஆப்ஷன்ஸ் வந்துருச்சா. இப்போ நம்ம யூடியூப்பில் போடாமையே நம்ம என்ன பண்ண முடியும், இங்கே நம்ம வீடியோ போட்டு இது பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து சில சில நேரத்தில் வந்து நமக்கு வேர்ட்பிரஸில் வந்து இருக்கும். ஸோ இப்படி ஒரு வீடியோ போட்டுக்கிறோம். இதுலேயே வந்து வீடியோ யூஆர்எல்னு கேட்டிருக்கு இல்லையா, இங்கே இருக்குது வீடியோ. மறுபடியும் இந்த வீடியோவை அப்படி எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு இதில் வந்து வீடியோ யூஆர்எல் இன்செர்ட் ஃப்ரம் யூஆர்எல்னு கேட்டிருக்குது. அப்போ இன்செர்ட் ஃப்ரம் யூஆர்எல்னு கேட்கும்போது அந்த வீடியோ யூஆர்எல் போடணும். அப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணுறோம், இதில் அவர் வீடியோஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு இதிலிருந்து ஏதாவது ஒரு யூஆர்எல் எடுத்துக்கிறோம். குயிக் மெமரிஸ் எடுத்துகிட்டு இதில் போனோம்னா வீடியோ வீடியோ வரும். இதை வந்து வாட்ச் ஆன் யூடியூப் அப்படின்னு போட்டு இதில் போய் நம்ம யூஆர்எல் எங்கே இதை எடுத்து நம்ம போட்டு பார்க்குறோம். எங்கே சாரி நிற்க மாட்டேங்குது. எங்கே எங்கே வீடியோ எங்கே ம் வீடியோ யூஆர்எல் போட்டு வரோம். போட்டு இந்த மாதிரி யார் இருந்துச்சுன்னா கிளிக் பண்ணுறதுன்னு அர்த்தம். இதை அப்ளை அப்படி அப்ளை கொடுத்தோன்னே வீடியோ வருதா? வீடியோ வரலைன்னா நம்ம கரெக்டான யூஆர்எல் போடலன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும், இப்படி செஞ்சு பார்ப்போம். இதில் போய் ஷேர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி இந்த இருக்கு இல்லையா, இதை காப்பி பண்ணிக்கிறோம். இதை காப்பி பண்ணி இங்கே வந்து வீடியோ வந்துருச்சு. அந்த யூஆர்எல் போட்டோன்னே வந்துருச்சு. சரி, நமக்கு இந்த யூஆர்எல் போட்டால் வருதான்னு பார்ப்போம். இப்போ எடுத்துருக்கோம் இல்லையா, இது போட்டால் வருதான்னு பார்க்குறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், வேறு ஏதாவது எடுத்துக்கிறோம். யூடியூப்லேருந்து வேறு ஏதாவது எடுத்துக்கிறோம். யூடியூப் யூஆர்எல் தான் போடணும்னு அவசியம் இல்லை. யூடியூப் நான் ஈஸியாக எடுத்துக்கிறேன். இப்போ இது இருக்குதுன்னா நான் என்ன பண்ணுறேன், இதை கிளிக் பண்ணிட்டு இதில் போய் ஷேர் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு இதை வந்து கிளிக் பண்ணி காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணி மறுபடியும் வந்து ஒரு வீடியோ அப்படிங்கிற இதை எடுத்து இங்கே நான் இன்சர்ட் பண்ணுறேன். சில பேருக்கு ஓன் வீடியோ போடணும்னு ஆசை இருக்கும். இன்சர்ட் ஃப்ரம் யூஆர்எல் இப்படி போட்டு இதை இப்படி கிளிக் பண்ணிடுறேன். இப்போது சில பேருக்கு வந்து இப்படி ஓன் வீடியோவை இங்கேயே அப்படியே போட்டணும் அப்படின்னு ஆசை இருக்கும். சில பேருக்கு யூடியூப்லேருந்து எடுத்து போடணும்னு ஆசை இருக்கும். ஓ, இதுவும் வருது. அப்போது யூஆர்எல்ல வந்து நம்ம மேலேருந்து காப்பி பண்ணி போட்டாலும் வருது, நம்ம அந்த கூகுளில் போய் ஷேரில் போய் எடுத்து காப்பி பண்ணி போட்டாலும் இங்கே வந்து வீடியோஸ் வருது வருது. ஸோ உங்களுக்கு இந்த பேஜில் வந்து நீங்கள் எப்படி டெக்ஸ்ட் ஆட் பண்ணுறது, எப்படி பேராகிராஃப் ஆட் பண்ணுறது, எப்படி இமேஜ் ஆட் பண்ணுறது, எப்படி இமேஜ் கேலரி ஆட் பண்ணுறது, எப்படி வந்து வீடியோ ஆட் பண்ணுறது, எப்படி ஸ்லைடர் ஆட் பண்ணுறது இப்படிங்கிற வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்துருக்குறீங்க. அப்புறம் எப்படி டேபிள் ஆட் பண்ணுறது, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தாச்சு. இதுக்கு மேலே இருக்கக்கூடிய இதில் நீங்கள் வந்து என்னென்னலாம் ஆட் பண்ணலாங்கிறத நீங்கள் தாராளமாக உங்களால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். இந்தளவுக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ இது சோசியல் ஐக்கான்ஸ்னால் நம்ம சோசியல் மீடியா ஐக்கான்ஸ் இதை எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன சோசியல் ஐக்கான் லிங்க் இருக்குதோ அந்த லிங்க்கெல்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணலாம். இப்போ வந்து ஃபேஸ்புக் இருக்குது அப்படின்னா இது கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே என்ன இருக்குது, யூடியூப் இருக்குதுன்னு வச்சுக்குவோம். இந்த யூடியூப்பை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வச்சிடுறீங்க. அதுக்கப்புறமா இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் இருக்குன்னா வாட்ஸ்அப் வந்து வந்துடும். இப்படி நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் உங்களுடைய இதை வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் எதெல்லாம் ஆட் பண்ண முடியுமோ அதெல்லாம் ஆட் பண்ணி நீங்கள் டிஸ்பிளே பண்ண முடியும். சில நேரத்தில் வந்து சரியாக டிஸ்பிளே ஆகலை அப்படின்னா ஒன்று இந்த கண்டென்ட்லாம் வந்து லோட் ஆகிறதுக்கு லேட் ஆகிறதுனால இங்கே வந்து இதுதான் சைட் பார்க்கணும், இங்கே இல்லை இங்கே தெரியாமல் இருக்கலாம். இல்லை அப்படின்னா கண்டென்ட்டு இங்கே சேவுக்கு ஆப்ஷனுக்கே வரல இல்லை, ஏன்னா இன்னுமே வந்து இந்த கண்டென்ட் வந்து லோட் ஆகிட்டு இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் ஃபுல்லாக லோடாகி முடிக்கல அப்படிங்கிறதுனால தான் இங்கே சேவ் ஆப்ஷனே வர மாட்டேங்குது.
இதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மெட்டா டேட்டான்லாம் இருக்கும். இந்த ரைட் சைடு இருக்கிறதெல்லாம் இந்த பிளாக்ஸில் இருக்கிறது. அது ஒவ்வொன்றையும் நம்ம என்ன பண்ணுறோம், இதில் வந்து மெட்டா டேட்டா இப்போ இது இருக்குதுன்னா அப்படின்னா ஆட்டோ ப்ளே வேணுமா ஓடுது. அப்போது இது வந்து ஆட்டோ ப்ளே தானாகவே வந்தோடனே ஓடுன்னு சொல்லிட்டு. இது வந்து ப்ளே ப்ளே பேக் கண்ட்ரோல், எப்படி வேணும் கண்ட்ரோல் அது வச்சுக்கிறது. இது வந்து சவுண்டு வேணால் சவுண்டு பண்ணிக்கிறது, லூப்புனா திரும்ப திரும்ப ஓட சொல்கிறது, தானாகவே வந்து வீடியோ வேணால் பண்ணணும் திரும்ப திரும்ப ஓடிக்கும்னு சொல்லி இது பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்படி ஓடிட்டுருக்கும். இதே வந்து ப்ளே இன்லைன் அப்படின்னா உள்ளுக்குள்ளேயே வந்து இன்லைனில் ஓடும் அது வரிசையாக. எப்போ வந்து வீடியோ வந்து எனேபிள் ஆகுதோ, எனேபிள் ஆகுதுன்னா டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து வெப்பேஜில் அது மொபைலில் வந்து உள்ளே வந்து ஓட ஆரம்பிச்சிடும் ஃபுல் ஸ்க்ரீன் வியூவில். அதான் ப்ளே இன்லைனு. இது மெட்டா டேட்டா அப்படிங்கும்போது இது வந்து ஆட்டோ, அடுத்து மெட்டா டேட்டாங்கிறது அந்த கனெக்ட் வச்சு வருது, அது வேண்டாம்னா எடுத்துறது. சரிங்களா? ப்ரீலோடுங்கிறது அப்படிங்கிறது. இப்போது இது வீடியோ ஒர்க் ஆகுது. அந்த வீடியோவுடைய இது இந்த பேஜில் ஸ்டோர் ஆகிறதுக்கு லேட் ஆகிற காரணத்தினால இங்கே சேவ் ஆப்ஷனுங்கிறது வரல. ஓகே, இது என்னது, நமக்கு வீடியோஸ்க்கு வந்து ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை நம்ம ரிமூவ் பண்ணிடுறோம். இப்போ உங்களுக்கு பாருங்கள், மொத்தம் மூணு வீடியோஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ சேவ் ஆப்ஷன் இன்னும் வந்து ஃபுல்லாக வந்து வரலை. இது புரிஞ்சிச்சா? ஸோ பிளாக்ஸை வந்து இப்படி தான் ஆட் பண்ணணும். இப்படி பிளாக்ஸை நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களோட சைட்டை நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். நம்ம இதை வந்து இப்போ எல்லாத்தையுமே சொல்லணுங்கிறதுனால இப்படி போட்டுக்கிறோம். அடுத்த முறை வேணால் ஒரு சிம்பிள் பேஜை வந்து சூப்பராக செஞ்சு அருமையாக வந்து காமிக்கலாம். ஸோ இதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னொரு வீடியோவில் என்ன பண்ணுறேன், அடுத்த ஆப்ஷன்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். அடுத்து என்ன சொல்லித்தர போகிறேன்னா, உங்களுக்கு இந்த ஸ்லைடர் போடுறோம் இல்லையா, இந்த ஸ்லைடர் வந்து எப்படி போட போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது போக உங்களுக்கு ஏதாவது வேர்ட்பிரஸ் சைட்டு சம்மந்தமான ஒர்க்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு அதுக்கான வெப்சைட்டுக்கான கட்டணம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் அந்த ஃபீஸ் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வெப்சைட் பண்ணி தருவோம். சரிங்களா? ஸோ நீங்கள் இதை பார்த்து நீங்கள் செஞ்சுனா செஞ்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து வேர்ட்பிரஸ் வெப்சைட் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு ரெக்யூர்மெண்ட் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அதுக்கு என்ன காஸ்ட் ஆகுதுன்னு சொல்லி அந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு வெப்சைட் வந்து செஞ்சு கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.